Welcome to all. இன்னைக்கு நம்ம மேக்ஸே ரொம்ப முக்கியமான ஒரு டாப்பிக்கான அளவியலை பற்றி சில சூத்திரங்களை பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். மேக்ஸே ரொம்ப முக்கியமான ஒரு டாபிக் தான் மென்சுரேஷன். அதுல வந்து நிறையப்படியான கேள்விகள் வந்து நம்ம கேட்டுக்கிட்டே இருக்காங்க விளத்தால். இன்னைக்கு அதில் ஒரு வடிவமான உருளையை பற்றி பார்க்க போகிறோம். இந்த உருளை வந்து 3D shape, அதாவது இதில் எக்ஸ் அச்சு இருக்கும், ஒய் அச்சு இருக்கும், இசட் அச்சு. இந்த மூணு அச்சு இருந்தால் அது என்ன சொல்லுவாங்கன்னா 3D அப்படின்னு சொல்லுவாங்க. படத்தை பாருங்க, இதுதான் ஒரு உருளை, சிலிண்டர் ஷேப்ல இருக்கும். இந்த உருளையோட ஆரம் வந்து நான் சுமால் ஆர் அப்படி வச்சுருக்கிறேன். இந்த உருளையோட உயரம் ஹைட் பார்த்தீங்கன்னா நான் சுமால் ஹச்னு வச்சுருக்கிறேன். அப்போ நான் உருளையோட ஆரம் ரேடியஸ் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து சுமால் ஆர். அதோட உயரம், உருளையோட உயரம் வந்து நான் ஹச்னு வச்சுருக்கேன். அப்படின்னா ஒரு 3D ஷேப்பாக இருந்தால் மூணே மூணு ஃபங்க்ஷன்ஸ்லாம் இருக்கும். ஒன்று பார்த்தீங்கன்னா கன அளவு வால்யூம் இருக்கும், அதுக்கடுத்து வளைபரப்பு கர்வ்ட் சர்ஃபேஸ் ஏரியா CSA இருக்கும், அதுக்கடுத்து மொத்த புறப்பரப்பு டோட்டல் சர்ஃபேஸ் ஏரியா. ஒரு 3D ஷேப்பாக இருந்தாலே இந்த மூணு மட்டும்தான் இருக்கும். இந்த மூணுக்கான ஃபார்முலா மட்டும் நம்ம படித்தா போதும். அப்படின்னா உருளையோட கன அளவோட ஃபார்முலா என்ன பார்த்தீங்கன்னா பை ஆர் ஸ்கொயர் ஹச். அப்படின்னா உருளையோட கன அளவோட ஃபார்முலா என்னது? Pi r square h. அதுக்கடுத்து வளைபரப்போட ஃபார்முலா, அதை ஒன் டைம் நீங்கள் டிஃப்ரென்ஷியேட் பண்ணாலே போதும். அப்போனா 2 பை ஆர் ஹச், அவ்வளோதான். அதுக்கடுத்து உருளையோட மொத்த புறப்பரப்போட formula 2 pi r into h plus r. இதுதான் 3Dயோட சூத்திரமான உருளையோட மூணு ஃபார்முலா. Thank you.